Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் வர குரூப் 4 எக்ஸாம்க்கான பொது தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த பொது தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து குரூப் 4 சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய 100 கேள்வியில் 85 கேள்விகள் மட்டும் இலக்கண பகுதியிலேருந்து மட்டும் வரும். மீதி இருக்கக்கூடிய 15 கேள்விகள் வந்து இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள்லேருந்து வரும் அப்படின்ற மாதிரி நமக்கு சிலபஸை வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது பொது இலக்கணத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து 85 கேள்விகள் கேட்குறாங்கன்னா அந்த 85 கேள்விகளையுமே நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி நம்ம சிலபஸை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஸ்கூல் புக்ஸ்லேருந்து படிக்கிறோம். At the same time உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட சிலபஸ் பகுதியில் இருந்து டாபிக் வைஸாகவும் படிக்கிற மாதிரி இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் வந்து 85 டெஸ்ட் இருக்குது. இந்த 85 டெஸ்ட்டில் இலக்கணத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான டெஸ்ட் வந்து இருக்குது. 50க்கும் மேற்பட்ட டெஸ்ட் வந்து இலக்கண பகுதிக்கு மட்டுமே இருக்குது. ஓகே, இந்த டெஸ்ட் சீரியஸ் பற்றி நம்ம வந்து ப்ரீஃபாக வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் போட்டிருக்க இந்த பொது தமிழுக்கான 85 டேஸ் டெஸ்ட் சீரியஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தாராளமாக வர குரூப் 4 எக்ஸாமில் இலக்கண பகுதியில் கேட்கக்கூடிய 85 கேள்விகளை ஈஸியாக நீங்கள் வந்து ஈஸியாக 85 கொஷின்ஸுமே கரெக்டாக போட்டுடலாம். ப்ளஸ் 100க்கு இப்போ தமிழில் பொது தமிழில் இருக்கக்கூடிய 100 கொஷின்ஸுக்கு வந்து 90+ இல்லைன்னா 95+ கொஷின்ஸும் நீங்கள் கண்டிப்பாக போட்டுடலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுறோம். ஓல்டு புக்கு, நியூ புக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ், சிறப்பு தமிழே பழசு புதுசு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுறோம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து என்றைக்கு முதல்ல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். வர 25ஆம் தேதியிலிருந்து அந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்ம கவர் பண்ண போகிறோம், எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்கூல் புக் வைஸாகவும் படிக்க போகிறோம். அட் the same time நான் சிலபஸ் ஒரு தடவை நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சிலபஸ் எப்படி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மொத்தத்தில் ஃபஸ்ட்டு இலக்கணத்தை வந்து ஒரு 6 பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. 6 யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. அலகு 1, 2, 3, 4, 5, 6ன்னு 6ஆக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் பாருங்களேன், அலகு 1 அப்படின்றது வந்து இலக்கணம். இதுலேருந்து 25 கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இலக்கணத்தையே ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, எழுத்து சொல் அப்படின்றது பிரிச்சிருக்காங்க. இப்போ எழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குரில் நிரல் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. சொல்லில் வந்து பாருங்கள், வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லேருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனை பெயர், பெயரச்சம் வகை அறிதல், அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி படிக்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸ் வைஸாக படிக்கிறோம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு டாப்பிக்காக படிக்கிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஃபஸ்ட் டெஸ்ட் நம்பர் 1 வந்து என்ன அப்படின்னா 6th term 1ல் இருக்கக்கூடிய இலக்கணம். அதாவது இப்போ 6th term 1ல் நீங்கள் படிக்கிறீங்க. அந்த 6th term 1ல் நீங்கள் என்ன படிப்பீங்கன்னா, நமக்கு இலக்கணம் வந்து அலகு 1லேருந்து 6 வரைக்கும் என்ன இலக்கண பகுதி சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் ஸ்கூல் புக்ஸில் வந்து படிக்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு புக்காக நம்ம இலக்கண பகுதியை வந்து படிச்சுட்டு வரோம். ஸோ இது நீங்கள் வந்து இந்த இலக்கண பகுதிகளில் 6th term 1ல் என்னென்ன படிக்கணும், ஏது படிக்கணும் அப்படின்ற ஃபுல் கைடன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6th term 1 முடிச்சுட்டாச்சு. அடுத்த டேர்ம் 2, டேர்ம் 3. அடுத்ததாக இந்த மூணையுமே நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி 6th standard full revision. இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நமக்கு வந்து இப்போ இது வந்து இலக்கண பகுதி அப்படின்றதுனால இலக்கண பகுதியில் நமக்கு என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதே போல் தான் உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். இந்த இலக்கண பகுதியில் இது எல்லாமே இலக்கண பகுதி. அலகு 2 வந்து சொல்லகராதி. அடுத்த அலகு 3 வந்து பாருங்கள் எழுதும் திறன். எழுதும் திறனில் பாருங்கள் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமைப்பன்மை, அடுத்து வந்து மரபு தமிழ், இப்படி தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அடுத்த அலகு 4 வந்து கலை சொற்கள். ஓகேவா? அடுத்த அலகு 5 வந்து பார்த்தீங்கன்னா வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். 6 வந்து எளிய மொழிபெயர்ப்பு. ஸோ இது வந்து இலக்கணம். அதாவது யூனிட் 1லேருந்து 6 வரைக்கும் இலக்கணம். இந்த யூனிட் 1லேருந்து 6 வரைக்கும் உங்களுக்கு புத்தகத்தில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ, ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதிலிருந்து உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் கேட்போம். இது வந்து ஒவ்வொரு கிளாஸாக நம்ம படிக்கிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு 6th ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் 6th standard full revision பண்ணுற மாதிரி டெஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6th term 1 அப்படின்றது நீங்கள் நியூ புக்ஸும் படிப்பீங்க, at the same time old புக்ஸும் நீங்கள் படிக்க போகிறீங்க. இப்போ 6th term 1 அப்படின்றது நமக்கு முழுக்க முழுக்க எல்லாத்தையும் நம்ம படிக்க போகிறது கிடையாது. நமக்கு என்ன சிலபஸில் கேட்டிருக்காங்களோ அது மட்டும்தான் படிப்போம். ஸோ நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து நாங்கள் வந்து கைட் பண்ணிடுவோம், சொல்லிடுவோம். ஓகே, ஸோ 6th நம்ம ஒவ்வொரு கிளாஸாக முடிக்கிறோம். 7th, 8th, 9th, 10th, 11th, 12th வரைக்கும் முடிக்கிறோம். ஓகேவா? இது ஃபுல்லாக வந்து இப்போ 6th to 12th வரைக்குமே இந்த இலக்கண பகுதி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஓல்டு புக்கும் கவர் ஆகும், நியூ புக்கும் கவர் ஆகும். ஓகே, சரி. அடுத்து வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி இப்போ 6th to 8th full revision, both old and new book. இதில் வந்து இலக்கண பகுதி மட்டும் உங்களுக்கு டெஸ்ட்டு. சரிங்களா? அதாவது அலகு 1லேருந்து 6 வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு. ஸோ இது முழுக்க முழுக்க இது எல்லாமே வந்து இப்போ வந்து நமக்கு இருக்கக்கூடிய 85 டெஸ்ட்டில் இலக்கணத்துக்கு மட்டும் உங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக எத்தனை டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37 டெஸ்ட்டு. 37 டெஸ்ட் வரைக்கும் நமக்கு சிலபஸில் கொடுத்துள்ள அலகு 1லேருந்து 6 வரைக்கும் ஒவ்வொரு கிளாஸாக ஃபுல்லாக வந்து நம்ம இலக்கண பகுதிக்கு மட்டுமான டெஸ்ட் தான் இது. ஸோ மொத்தம் 85 டெஸ்ட்டில் 37 டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இலக்கண பகுதி ஃபுல்லாக பார்க்குறோம். 32 பாருங்களேன், எல்லாமே நம்ம முடித்த பிறகு இலக்கணம் ஃபுல் டெஸ்ட்டு, இலக்கணம் ஃபுல் டெஸ்ட்டு 2, ஃபுல் டெஸ்ட்டு 3. அடுத்து இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் நமக்கு கேட்கக்கூடிய சிலபஸில் என்னென்ன கொஷின்ஸ் இருக்கோ அதெல்லாம் தொகுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே ஒரு 3 டெஸ்ட் இருக்குது. ஸோ மொத்தம் 37 டெஸ்ட்டு இலக்கணத்துக்கு மட்டுமான டெஸ்ட்டு. ஓகேவா? அதாவது 100ல் 85 கொஷின்ஸ் வந்து நமக்கு இலக்கண பகுதியில் இருந்து கேட்கப்படும். இந்த 85 மார்க்குக்கான டெஸ்ட்டு தான் இந்த ஃபஸ்ட்டு 37 டெஸ்ட்டு. இப்போ இலக்கணத்தை முடித்த பிறகு மீதி 15 வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இலக்கியம் கொடுத்துருக்காங்க, தமிழ் அறிஞர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள், 38ல் இருந்து 38ல் இருந்து 51 வரைக்கும் வந்து இந்த இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்களுக்கான டெஸ்ட். ஓகேவா? ஒவ்வொரு டாப்பிக்கும் நமக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருக்குறள் நமக்கு கொடுத்துருக்காங்க. திருக்குறளில் உங்களுக்கு 2 டெஸ்ட்டு. அடுத்து அறநூல்கள் கொடுத்துருக்காங்கன்னா அறநூல்கள்லேருந்து 2 டெஸ்ட்டு. இந்த தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள்ன்றது வந்து நியூ புக்லேருந்து ஒரு டெஸ்ட்டு, ஓல்டு புக்லேருந்து ஒரு டெஸ்ட்டு. இப்படி ஒவ்வொரு டாப்பிக்குக்குமே நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக என்ன கொடுத்துருக்காங்களோ ஒவ்வொரு புக்ஸில் கொடுத்துருக்கதையும் நம்ம தெளிவாக படிக்கிறதுனால இதை தாண்டி கொஷின்ஸ்ன்றது உங்களுக்கு வரவே வராது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டாப்பிக்கில் நமக்கு ஓல்டு புக்கும் நீங்கள் படிக்கிறீங்க, நியூ புக்கும் படிக்கிறீங்க. அட் the same time இதை தாண்டி நமக்கு வந்து நம்ம சில கண்டென்ட் வந்து நம்ம படிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கவர்மெண்ட் நோட்ஸ் இருக்குது, அதிலேருந்து நம்ம படிக்கிறோம். ஸோ அதில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து அங்கேருந்து கொஷின்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து இதை தாண்டி கொஷின்ஸ்ன்னு ஒன்று இருக்கவே கூடாது அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே எடுக்கிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கிளாஸஸும் இருக்குது. அதாவது 6th 12th standard வரைக்கும் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து இருக்கிறதுனால ஸோ இந்த டாப்பிக்கில் இன்னும் நீங்கள் கிளாஸஸ் பார்க்கும்போது ரொம்ப தெளிவாயிருவீங்க. ஓகேவா? ஸோ நான் அடுத்த 44 பாருங்கள். தமிழ் பணி தொடர்பான செய்திகள், உவேசா, தேப்போ மீனாட்சி சுந்தரம், இலக்குவனார். அடுத்தது வந்து தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவை பெருஞ்சித்திரனார், பாவலேறு பெருஞ்சித்திரனார், ஜியு போப் மற்றும் வீரமாமுனிவர். ஸோ இவங்களுக்கு மட்டும் ஒரு டெஸ்ட்டு. ஸோ இவங்களுக்கு மட்டும் ஒரு டெஸ்ட் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு டேட்டாவே ஒரு கண்டென்ட்டே எவ்வளோனா ஒரு 100லேருந்து ஒரு 150 கொஷின் ஒரு தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே இங்கே வந்து டெஸ்ட்டாக நமக்கு கேட்கறதுனால இதை தாண்டி ஒரு கொஷின்ஸ் அப்படின்றது இந்த கண்டென்ட்டில் வந்து கண்டிப்பாக வராது. ஸோ ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் ஸ்பெசிஃபிக்காக நமக்கு டெஸ்ட் இருக்கிறதுனால இந்த டெஸ்ட்டில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது தாண்டி கொஷின் ஏரியா அப்படின்றது ஒன்று வந்து இருக்கவே இருக்காது. ஓகேவா? ஸோ இப்படி தான் நமக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ இப்போ வந்து 51 டெஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள் வரைக்கும் முடிச்சாச்சு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து 6th 12th வரைக்கும் ஓல்டு புக்கு நியூ புக்கு ஒவ்வொரு ஸ்கூல் புக்லையும் இருக்கக்கூடிய சிலபஸ் பகுதி வந்து நம்ம படிச்சுக்கிட்டே வரோம். இப்போ ஸ்கூல் புக்ஸை முடித்த பிறகு அடுத்து topic wise test. So topic wise test வந்து 52லேருந்து ஆரம்பிக்குது. இது எப்படி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இலக்கண பகுதி தான் எடுத்துக்கிறோம். ஸோ இலக்கண பகுதியில் நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது பார்ட் 1 வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்ட் 1ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இலக்கணம். ஸோ இலக்கணத்தில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ இந்த டாபிக்ஸ்க்கு மட்டும் வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். அதுவும் அது எப்படி எழுதுறோம்னா ஃபஸ்ட்டு 6th to 10th new புக்கில் இந்த டாப்பிக்கில் என்னென்ன இருக்கோ அதை நீங்கள் படிக்கணும். அடுத்து 6th to 10th old புக்கில் இந்த டாபிக் ரிலேட்டடாக கொஷின்ஸ் இருக்கிறத நீங்கள் படிக்கணும். அடுத்து 11th 12th new book, 11th 12th old book. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 டாபிக் இருக்கும். இந்த இலக்கண பகுதியில் மொத்தம் 6 டாபிக் இருக்கும். அதாவது அலகு 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கும். இதை நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸாக படிக்கணுன்ற போது 6th to 10th new book ஃபுல்லாக படிக்கிறீங்க, அதுக்கு ஒரு டெஸ்ட்டு. அடுத்து ஓல்டு புக் ஃபுல்லாக படிக்கிங்க, அதுக்கு ஒரு டெஸ்ட்டு. அடுத்து 11th 12th new book ஃபுல்லாக படிக்கிறீங்க, அடுத்து ஓல்டு புக் ஃபுல்லாக படிக்கிறீங்க. இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்போ வந்து ஸ்கூல் புக்ஸ் இருக்கிற எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து விடுறதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி. எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சிருவீங்க.
ஸோ பாருங்கள், இலக்கணம்ன்ற டாப்பிக்கில் நம்ம ஸ்கூல் புக்ஸோ first 6th to 10th new book, அடுத்து ஓல்டு புக் கவர் பண்ணுறோம், அடுத்து 11th 12th new book cover பண்ணுறோம், 11th 12th old book cover பண்ணுறோம். அடுத்த செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா சொல்லாகராதியில் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுறோம். அதாவது 6th to 10th new book, old book, 11th 12th new book, 11th 12th old book. அதே போல் இந்த டாபிக் 3 எழுதும் திறனில் 6th to 10th new book, old book, 11th 12th new book, 11th 12th old book. So நமக்கு சிலபஸில் இலக்கண பகுதியில் மொத்தம் 4 டாபிக் 6 டாபிக் கொடுத்துருப்பாங்க. இந்த 6 டாப்பிக்கில் நீங்கள் 4 செட் ஆஃப் டெஸ்ட் வந்து எழுதுவீங்க. 6th to 10th new, old, 11th 12th new, old அப்படின்னு 4 டைப்ஸ் ஆஃப் 4 விதமாக நீங்கள் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணும்போது ஒரே டாபிக் கீழே வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒவ்வொரு புக்காக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது எல்லாத்தையும் நீங்கள் கிளியராக முடிச்சிருவீங்க. ஸோ அண்ட் இன்னொன்று என்னென்னா எல்லாத்தையும் நீங்கள் நிறைய ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், எதுவுமே மறக்காது. இந்த டாப்பிக்கில் ஈஸியாக உங்களால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்படி தான் நமக்கு இந்த டெஸ்ட் இருக்கும். பாருங்கள், 6th டாப்பிக்கில் வந்து எளிய மொழிபெயர்ப்பு, 6th to 10th new book, old book, அடுத்து 11th 12th new book, 11th 12th old book. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் டெஸ்ட்டு தான். ஸோ நமக்கு வந்து as per the new syllabus படி எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 10 ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தம் உங்களுக்கு 85 டேஸ் டெஸ்ட் சீரியஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த 85 டெஸ்ட் 85 டேஸ் டெஸ்ட் சீரியஸை நீங்கள் கரெக்டாக தமிழுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 95+ கொஷின்ஸ் தமிழில் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா school books, old book, new book, next வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிறப்பு தமிழ், அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் நோட்ஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அந்த பகுதியை நம்ம கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதிலிருந்தும் உங்களுக்கு கொஷின்ஸ் எடுக்கப்படும். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் உங்களுக்கு 100 கொஷின்ஸ் அப்படின்னு இருக்கும்போது இந்த 8500 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 8500 கொஷின்ஸ் வந்து இது எல்லாத்தையுமே கவர் ஆகும். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிளாஸஸ் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பார்க்கலாம். இந்த கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி நாங்கள் நடத்தி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல் வைஸாக இப்போ 6th வந்து 9 இயல் இருக்குன்னா 9 இயலில் இருக்கக்கூடிய அந்த இலக்கண பகுதிகள் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வைஸாகவும் உங்களுக்கு கிளாஸஸ், இலக்கண கிளாஸஸும் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6th 12th வரைக்கும் உள்ள 6th 12th வரைக்கும் உள்ள டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் 85 டெஸ்ட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 6th 12th வரைக்கும் எல்லா இயல் வைஸும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டும் வந்து இதில் வந்து ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடப்புத்தகத்திலிருந்து தேர்வு. Next term wise revision booklet free. So இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு வந்து இப்போ வந்து நியூ புக்ஸ் அண்ட் ஓல்டு புக்ஸில் 6th வந்து பார்த்தீங்கன்னா 3 டேர்ம் இருக்கும், 7th 3 term, 8th 3 term, 9th 3 term, 10th 3 term and 11th 12th வந்து 2 2 டெஸ்ட்டு. ஓகே, இது மட்டும் இல்லாமல் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் எல்லாத்துலையும் இருக்கும், old book and new book. So இந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழுக்குள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து நீங்கள் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த term wise revision test booklet வந்து இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து வீட்டுக்கே அனுப்பப்படும் வித் OMR ஷீட்டோட. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்து இந்த ஒவ்வொரு 6th term 1 ஃபுல்லாக நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு படித்து முடிச்சுட்டு ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து டேர்ம் 2 டேர்ம் 3ன்னு 6th 6லேருந்து 12 வரைக்கும் new book and old book ஃபுல்லாத்தையும் நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி, வீட்டிலிருந்தே நீங்கள் டெஸ்ட் போடுற மாதிரி, ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு கொஷின் புக்லெட்டாக உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம் வித் OMRோட. ஓகே, ஸோ இங்கேருந்து கொஷின்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி new book and old book, government material, Devira book, இதிலிருந்து எல்லாத்துலேயும் இருந்து முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே எடுக்கப்படும். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து பொது தமிழுக்கான ஒரு கரெக்டான டெஸ்ட் சீரியஸ். உங்களுக்கு கொடுத்துருக்க சிலபஸ் நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து பார்த்துக்கலாம், ஆன்லைன் டெஸ்ட்டும் போட்டு பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு புக்ஸ், அதாவது 6th to 12th new wise revision பண்ணுற மாதிரி ஒரு கொஷின் புக்லெட் உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பப்படும். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள்.